தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் இறை வணக்கம். இன்று திருமந்திரத்தில் பாயிரம் ஒன்றில் பாடல் பதினைந்து. ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான். அருள் சோதியுமாய் சுருங்காதது ஓர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. இந்த பாடல் ஒவ்வொரு வரியிலும் பொருள் பொதிந்த வார்த்தைகளை கொண்டுள்ளது. ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான். அருள் சோதியுமாய் சுருங்காதது ஓர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை படைத்தவன் அவன். இந்த உலகத்தை படைத்தவன் இறைவன். அப்பொழுது நாம் முதலில் நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் ஆன்மா என்பதை உணர்வதுதான் ஞானத்தின் முதல் படி. எனவே இந்த படைப்பு என்பது, இந்த உலகம் பிரபஞ்சம் படைக்கப்பட்டது அவனால். எனவே இந்த உலகத்தை படைத்தவன் அவன்தான். அப்பொழுது அழிப்பவன் யாராக இருக்க முடியும்? படைத்தவனுக்குத்தானே அந்த உரிமை இருக்கும். எனவே அழிப்பவனும் அவனே. அதேபோல் இந்த இறைவன் சிவனாகிய சிவமாகிய இந்த இறைவன் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இந்த உடலை இயக்கும் வேதியாய் விரிந்து பரவி உள்ளான். எப்படி இந்த உடலை இயக்குவதற்கு வேதி வேதிப்பொருள் தேவைப்படுகிறது அல்லவா? நீரும் நெருப்பும் காற்றும் கடலும் மலையும் எல்லாம் சேர்ந்து இயக்குகின்ற வேதியாய் விரிந்து பறந்து பரவி உள்ளான் இந்த அண்ட சராசரத்தில் சிவபெருமான். எனவே பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இந்த உடலை இயக்கும் வேதியாய் விரிந்து பரவி உள்ளான். அதுபோன்று எப்படிப்பட்டவன் இருக்கின்றான் சொன்னால் அருள் சோதியாய் இருக்கின்றான். அந்த அருள் சோதி வெறும் சோதி அல்ல, இது அருட்சோதி, அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் கூறுவார் அல்லவா? அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. அவர் சொல்லுவது போல, வள்ளல் பெருமான் சொல்லுவது போல அருள் சோதியாய், அதுவும் எப்படி அந்த சோதி குறையாத தன்மையுடைய சோதி. இந்த சோதி என்பது கொஞ்சமும் குறைவில்லாமல் நிலைத்த சோதியாய் அருள் சோதியாய் இருப்பவன் அவனே. அதுபோன்று எப்படிப்பட்டவன் அவன்? அவனுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஜனன மரணம் கிடையாது. பிறப்பும் இறப்பும் மற்றவன் அவன், என்றும் நிலைத்து நிற்பவன். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவைகள்தான் அழியும் அழியும் தன்மை கொண்டது, மீண்டும் வரும், மீண்டும் பிறக்கும் இறக்கும். ஆனால் படைத்தவன் அவன் அல்லவா? எனவே அவனுக்கு நிலைத்த தன்மை, அழியாத தன்மையுடன் நின்று இந்த உலகத்திற்கான நீதியை வழங்கி கொண்டிருக்கின்றான். எனவே ஆதியும் அவனே, அந்தமும் அவனே. இந்த ஆதிக்கும் அந்தத்துக்கும், அதாவது இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் தொடங்கப்பட்டதற்கும் அழிக்கப்படுவதற்கு முன்பாக, முடிவுக்கு முன்பாக ஆதிக்கும் அந்தத்திற்கும் நடுவாக இருந்து இயக்குபவனும் அவனே என்று திருமூலர் அவர்கள் இந்த பாடலை அழகாக கூறியிருக்கின்றார். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.